ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. நான் காலையிலேருந்தே சொல்லிட்டு இருந்தது, எனக்கு இது ஏதோ காவேரி வீடு மாதிரியே தெரியல, இது புதுசாக லொக்கேஷன் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அப்பாடா, நம்ம கேள்விக்கு பதில் தாத்தாவே கொடுத்துருக்காரு. ஸோ ஒரு ஃபேன்ஸ் வந்து கமெண்ட் கேட்டிருந்தாங்க, தாத்தா இது புது ஷூட்டிங் லொக்கேஷனாட்டம் இருக்கே எங்கே அப்படின்ட்டு. அப்போ தாத்தாவோட பதில் என்னென்னா ஏஆர்எஸ் ஸ்டூடியோ அப்படின்ட்டு. ஏஆர்எஸ் கார்டன், இது உங்களுக்கே தெரியும். Radhika ma'am, Radha ma'am, Ambika ma'am, அவங்களுடைய அம்மாவோட நேம் சரஸ்வதி, இதெல்லாமே வச்சு தான் அவங்களுடைய ஒரு ஸ்டூடியோ இது. இங்கே வந்து போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, அப்புறம் கோர்ட் இருக்குது, இந்த பக்கம் கோவில் இருக்கும். மோஸ்ட் ஆஃப் the scene வந்து கோவில் சீன்லாம் இங்கே தான் எடுப்பாங்க, சிம்பிளாக எடுக்கிறது அப்படின்ட்டு. இது மாதிரி தான் கோவில்லாம் இருக்கும். ஸோ இந்த லொக்கேஷனில் தான் இன்றைக்கி ஷூட்டிங் போயிட்டுருக்கு. நல்ல ஒரு நிறைய மரங்கள்லாம் இருக்கும், சூப்பரான ஒரு ஸ்டுடியோ. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இது போலீஸ் ஸ்டேஷன் ட்ராக்காக இருக்கும். அதான் நான் வந்து கணிச்சு சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, காவேரியுடைய காஸ்டியூம் வந்து இந்த விஜய் வெண்ணிலா இவங்களுக்கு கல்யாணம் நடக்குது அப்படின்னு பிளான் பண்ண அந்த டேயில் இவங்க பாட்டுக்கு இங்கே அப்பளம் இது ரிலேட்டடாக வந்திருக்காங்க. பட் இந்த காஸ்டியூம் நமக்கு ஆல்ரெடி ரிவீல் ஆயிருந்த காஸ்டியூம் தான். ஸோ இப்போது எல்லோரும் வாங்க போலீஸ் ஸ்டேஷன் போய் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ எல்லாருமே போலீஸ் ஸ்டேஷனில் போய் பேசுறது. சித்தியுமே சித்தப்பா அரெஸ்ட் ஆகும்போது அப்புறம் வீட்லேயே இருப்பாங்க, வருவாங்களே, அது வரைக்கும் அவங்கள காட்டலினா ஓகே, இன்னமும் லாஜிக் இல்லாமல் அவங்கள காட்டாமல் இருந்தால் எப்படி அப்படிங்கிறனால சித்தியுமே இந்த இடத்துக்கு என்ட்ரு ஆகுறாங்க. ஸோ எல்லாருமே போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. ஏன்னா ஏஆர்எஸ் அப்படிங்கும்போது எனக்கு இந்த போலீஸ் ஸ்டேஷன் தான் ஞாபகத்துக்கு வருது. அதே மாதிரியே காட்சிகள் அப்படியே அவங்க மேரேஜ் பிளான் பண்ணி போலீஸ் கூட்டிகிட்டு போகிற அதே காட்சிகள் தான் கண்டினியூ ஆகுது. நேற்று ஷூட்டிங்கில் நான் இதுதான் ப்ரிடிக்ட் பண்ணி சொல்லியிருந்தேன், இதுதான் காட்சிகள்லாம் அடுத்து எடுப்பாங்கன்ட்டு. நேற்று வேறு ஷூட் எடுத்துகிட்டு இன்றைக்கி ஆல் ஆர்டிஸ்ட் காம்பினேஷனில் எல்லாத்தையும் வர சொல்லி எடுத்திருக்காங்க. ஸோ இதுக்கு அடுத்த காட்சிகள் தான் நேற்றைய சீன் வரும். ஓகேவா? ஒரு புரிதலுக்காக ஒரு சில நாள் முன்ன பின்ன காட்சிகள் எடுத்தாலும் அது இப்படி தானே ஆர்டரில் வரும் அப்படிங்கிறது. ஸோ புரிதலுக்காக நிறையா விஷயங்கள் இருந்தாலும் ஏஆர்எஸ் ஸ்டுடியோவில் ஷூட்டிங் போயிட்டுருக்கு. யாராச்சும் அங்கே பக்கத்தில் இருந்தீங்கன்னா போய் பார்க்கலாம் விஜய் காவேரி அப்படின்ட்டு. ஸோ எல்லாருமே இருக்காங்க இன்றைக்கி ஷூட்டிங்கில். பட் ஆனால் எந்த அளவுக்கு அலோவ் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுலாம் எனக்கு தெரியல. ஓகேவா? ஸோ பயங்கரமான ஒரு சம்பவம் இருக்குது. ஒரு நைட் ஷூட் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரியே நேற்று வெண்ணிலாவுடைய மாமா வந்து காவேரி கூட இருந்த பேக்ரவுண்டுமே இதுக்கு மேட்ச் ஆகுது. ஆனால் ஒரு சீனுக்காக போயிருப்பாங்களான்னு தெரில. அது அங்கே பேசுகிற மாதிரி ஒரு மேக்கிங் ஏற்படுத்தியிருப்பாங்க, வேற ஒரு லொக்கேஷனில் பேசுகிற மாதிரி. ஓகேவா? ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி ஏஆர்எஸில் ஒரு ஷூட் போயிட்டுருக்கு. எனக்கு தெரிஞ்சு இன்னொரு முறை வந்து காவேரி லைவ் வருவாங்க. அவங்க ஏதோ ஒரு விஷயம் சொல்ல வந்தாங்க. ஸோ அதை முழுக்க பேசணும். ஸோ ஷூட் பிரேக் கிடைக்கும் போது இருக்கும். ஆல் ஆர்டிஸ்ட் காம்பினேஷனில் ஷூட் எடுத்து முடிச்சோன்னே ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக எடுப்பாங்க, அவங்கவுங்க ஃபேஸ் ரியாக்ஷன் அது மாதிரிலாம் காட்டுறதுக்கு. அப்போது ஒரு சிலருக்கு பிரேக் கிடைக்கும்ல, அப்போ அந்த லைவில் நம்ம நிறைய பேர்கிட்ட பார்க்கலாம். ஹோப் நம்மளுடைய பாலா அவர்களும் லைவ் வருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது வெண்ணிலாவுடைய மாமா. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அவங்க வந்தாங்கன்னா சுவாமி சைட்லேருந்து லைவ் வரும். எனிவேஸ் வெயிட் பண்ணுவோம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டுடியோ.